Hello viewers, this is Kalai real estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு 15 ஏக்கருங்க. தார் ரோட்டு மேலே சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபென்சிங்கோடு உங்களுக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 1 ஏக்கராங்க கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கராங்க கூட நமக்கு ஸ்மால் பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே பிரித்து வாங்கிக்கலாம். ஸோ அதனால் ஸ்மால் பட்ஜெட்டில் பார்க்குறவங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கரெக்டாக லொக்கேஷன் வந்து சேர்வுக்காரப்பாளையம்னு சொல்லுவாங்க. மேற்கு சைடு Pollachi டு coimbatore மெயின் ரோட்டுக்கு மேற்கு சைடு ஒரு 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால் சேர்வுக்காரம்பாளையம்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் நமக்கு லொக்கேட்டாக இருக்குது. போகிற வழி எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கோவில்பாளையம் இருக்குது. அதாவது உங்களுக்கு coimbatore டு Pollachi ரோட்டில் கோவில்பாளையம், அதுலேருந்து மேற்கு சைடு போனால் சூலக்கல், சூலக்கல்லேருந்து நம்ம வடக்கு வளையம் போய் வடக்கு வளையத்துலேருந்து மேற்க ஒரே ரோடு நடுப்புணி ரோடுங்க. நடுப்புணி கிட்ட நமக்கு அந்த லேண்ட் லொக்கேட்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா சூலக்கல்லேருந்து ஒரே ரோடு மேற்க போனோம்னா சென்னியூருங்க. சென்னியூர் தாண்டி ஆதியூர், ஆதியூர்லேருந்து நமக்கு ரொம்ப பக்கமாக இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக ஷூட் ஆகும். ஒரு கமர்ஷியல் ஒர்க்குக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அவுட்டரில் நாங்கள் போய் பண்ணணும், ஒரு கம்பெனி கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ரூட்டு நல்ல பஸ் ரூட்டுங்க, நல்ல லொக்கேஷன், நமக்கு நீட்டாக ஒரு செம்மண் காடாக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் 1 ஏக்கர் வாங்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் வாங்கி போடலாம். ஸ்மால் பட்ஜெட் தான். ரேட்டு வந்து ஒரு ஏக்கரை வந்து 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. 60 ரூபாய்க்கு மேலே போகாது. 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க ஒரு ஏக்கர் எடுத்தால். சப்போஸ் எங்களுக்கு 5 ஏக்கர் நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணாலும் ஒரு 5 ஏக்கர் நீங்கள் வாங்கினா ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு 55லேருந்து நம்ம பேசி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு பிட்டுங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். லொக்கேஷன் நீங்கள் அவுட்டரில் நீங்கள் நாங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணணும் ரொம்ப தூரம், அதாவது Pollachi டு coimbatore ரோட்டுக்கு ஒரு 7 to 8 கிலோமீட்டர் வரைக்கும் ஏக்கரா 70 65க்கு மேலே விற்றுட்ருக்கு. ஓகேங்களா? வெறுங்காடாக இருந்தால் தார் ரோட்டு மேலே 70க்கு மேலே விற்றுட்ருக்கு. இது வந்து ஒரு 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் நம்ம ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் நம்ம போகணும். அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நீங்கள் லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணி போடலாம். ஒரு 5 ஏக்கர் நம்ம விவசாயம் பண்ணி நாங்கள் வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். நல்ல ஒரு லொக்கேஷனுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. டவுட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். எங்களுக்கு 5 ஏக்கர் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், நல்லா விவசாயம் பண்ணணும், வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு நீட்டாக ஃபென்சிங்கோடு தான் இருக்குது, தென்னம்பழம் போட்டு நாங்கள் வீடு கட்டி நாங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். இல்லை எங்களுக்கு 1 ஏக்கர் மட்டும் போதும், இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் நாங்கள் பண்ணி வைக்கிறோம், எதுவுமே நாங்கள் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். நீங்கள் எப்படி உங்களுக்கு லேண்டு தேவைப்படுதோ நான் இதை நான் பிரித்து வாங்கி கொடுக்குறேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு kinathukadavu லொக்கேஷனில் ஒரு லக்ஸரியான ப்ராப்பர்ட்டியில் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Have a nice day.